பிரதமர் நரேந்திர மோடி chennai வருகையொட்டி முக்கிய சாலைகளில் இன்று போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. வணக்கம் ஜெயிலானி, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ஜனனி, ஒரே வாரத்தில் இரண்டாவது முறையாகவும் தமிழகத்தில் கடந்த இரண்டு மாதங்களில் நான்காவது முறையாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்திற்கு வர இருக்கிறார். அதன் ஒரு பகுதியாக chennaiயில் இன்று வருகை தர இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி ஒய்எம்சிஏ திடலில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார். மாலை ஐந்து மணிக்கு இந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ள இருப்பதன் காரணமாக தற்போது இன்று chennaiயில் பல்வேறு முக்கிய சாலைகளில் போக்குவரத்து மாற்றம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாகவே தற்போது நாம் இருக்கக்கூடிய இந்த நந்தனம் ஒய்எம்சிஏ திடல் சாலையிலிருந்து அண்ணா மேம்பாலம் வரை இருக்கக்கூடிய அனைத்து இந்த சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் என்பது காலை பனிரெண்டு முதல் மணி முதல் இரவு எட்டு மணி வரை போக்குவரத்து நெரிசல் என்பது இருக்கக்கூடும் என்பது போன்றும், இதன் காரணமாக இந்த வழியாக பயணிக்கக்கூடிய பயணிகள் தங்களது திட்டமிடல்களை இலக்குகளை அடைவதற்கு மாற்றுப்பாதைகளை பயன்படுத்தவும் அறிவுறுத்தப்படுகிறது போக்குவரத்து காவல்துறை தரப்பில். அதே போன்று கத்திப்பாராவை இணைக்கக்கூடிய அனைத்து வழித்தடங்களிலிருந்து வரக்கூடிய அந்த போக்குவரத்து மாற்றம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் காலை பன்னிரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரையில் சில குறிப்பிட்ட சாலைகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டதன் காரணமாக வணிக வாகனங்கள் மற்றும் கனரக வாகனங்கள் செல்வதற்கு முழுவதுமாக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது நம் ஒளிப்பதிவாளர் பத்மநாபன் நேரடியாகவே காட்சிப்படுத்துவார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். அதாவது நாம் இருக்கக்கூடிய சாலை என்பது ஒய்எம்சிஏ நந்தனம் இருக்கக்கூடிய அந்த அண்ணா சாலை பகுதிகளில் இருக்கிறோம். இந்த சாலையிலேயே நரேந்திர மோடி அவர்கள் வருகை தந்து இந்த அருகாமையில் இருக்கக்கூடிய ஒய்எம்சிஏ திடலில் அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார். அந்த திடலில் கலந்து கொள்வதற்காக மாலை ஐந்து மணிக்கு மேலாக இந்த திடலில் வருகை தர இருக்கிறார். இதன் காரணமாக அந்த நரேந்திர மோடி அவர்களை வரவேற்பதற்காக பிரம்மாண்ட பிளக்ஸ் பேனர்கள் உள்ளிட்ட பல முன்னே முன்னேற்பாடு பணிகளும் அதே போன்று அவர்களை வரவேற்பதற்கான உற்சாக வரவேற்பு அளிப்பதற்காகவும் பாஜக சார்பில் தயாரி தயார் நிலையில் இருக்கிறார்கள். இதன் காரணமாக தற்போது சாலைகள் முழுவதுமாகவே பிரம்மாண்ட பிளக்ஸ் பேனர்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. சாலைகள் போக்குவரத்து மாற்றங்களை பொறுத்தவரை மத்திய கைலாசிலிருந்து ஹால்ட் சாலை சந்திப்பு வரையிலும், அதே போன்று இந்திரா காந்தி சாலையிலிருந்து பல்லாவரம் கத்திப்பாரா சந்திப்பு, மவுண்ட் பூந்தமல்லியிலிருந்து கத்திப்பாரா இணைக்கக்கூடிய இணைப்பு, அசோக் பில்லரிலிருந்து கத்திப்பாரா இணைக்கக்கூடிய இந்த கத்திப்பாரா கிண்டி கத்திப்பாராவை இணைக்கக்கூடிய அனைத்து சாலைகளிலும் போக்குவரத்து மாற்றம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்படக்கூடும். எனவே இந்த வழியாக பயணிக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் தங்களது இலக்குகளை அடைவதற்கு மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் என்பது போன்று போக்குவரத்து காவல்துறை தரப்பில் அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் கூட நான்காவது முறையாக பிரதமர் மோடி தமிழகத்திற்கு வருகை வருகை தர இருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்துக்கு வருகை தர இருப்பதன் காரணமாக அரசியல் வட்டாரங்கள் அந்த நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் என்பது சூடுபிடிக்க தொடங்கியுள்ளதாகவே பார்க்கப்படுகிறது. ஜனனி.
ஜெயிலானி, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.